அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் ஸ்ரீ கால பைரவர் ஆன்மீக ரகசியங்களை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சகல உலகங்களையும் அச்சுறுத்தி வந்த தீய சக்திகளான அரக்கர்களை அழிக்க பரம்பொருள் சிவபெருமானின் தத்புருஷ முகத்திலிருந்து தோன்றியவரே கால பைரவ மூர்த்தி. இவரே பிரம்மனின் ஆணவத்தை அழிக்க ஒரு தலையை கிள்ளி நான்முகனாக மாற்றியவர். இவரே அந்தகாசுரனை அழித்த ருத்ர வடிவினர். அன்னபூர்ணியிடம் தானம் பெற்று காசிராஜனாக காவதேவனாக வீற்றிருப்பவரும் பைரவரே. காலமெனும் யமனின் அதிகாரத்தை குறைத்து தம்மை சரணடையும் பக்தர்களுக்கு அபாயம் அளித்து நீண்ட ஆயுள் வழங்கும் தெய்வமும் இவரே என்கிறது புராணங்கள். முக்கியமாக தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாட்டுக்கு உகந்த நாள் என்று சொல்லுகிறார்கள். குறிப்பாக கார்த்திகை மாத வளர்பிறை அஷ்டமியும் கால பைரவ அஷ்டமி என்று அழைக்கப்படுகிறது. காரணம், இந்த நாளில்தான் பிரம்மனுடைய அகந்தையை அழிக்க பரம்பொருள் பரமேஸ்வரன் தன் சக்திகளில் ஒன்றாக கால பைரவரை தோற்றுவித்தார். அகந்தையை அழித்து உலகில் நன்மையை நிலைநாட்டும் சக்தியாக கால பைரவர் இன்று அருள்பாலிப்பதாக ஐதீகமாகும். குறிப்பாக அஷ்டமி நாட்கள் லட்சுமியரும் அஷ்ட பைரவரை வணங்குவதாக ஐதீகம். இந்த நாளில் சொர்ண கமல ரேகை அமைந்திருக்கும் சொர்ணாகர்ஜன பைரவ மூர்த்தி வணங்குவது இன்னும் சிறப்பானது. ஸ்ரீ பகவத்பாகால் ஆதிசங்கரால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த பைரவர் வழிபாடு தொன்மையான பிணி தீர்க்கும் வழிபாடு. மேலும் கடன் பிரச்சனைகளை நீக்கி செல்வ வளத்தை குவிக்கக்கூடிய நன்னாளாக உள்ளது. ராகு கேதுவை முப்பரி நூலாக அணிந்து இருக்கும் பைரவ மூர்த்தி மழுபாசம் சூலம் தண்டம் ஏந்தி காண்பவரை மைசிலிர்க்கும் செய்யும் வடிவம் கொண்டவர்தான் நம்முடைய கால பைரவர். நம்பினோருக்கு சாந்த வடிவமானவர். இவரை வணங்க சகல அச்சங்களும் நீங்கும். அறுபத்து நான்கு வகையான பைரவ மூர்த்திகளில் அஷ்ட பைரவர்களை மட்டுமே பக்தர்களால் அதிகம் வணங்கப்படுகின்றனர். இனி வாழ்வே இல்லை என்று தவிப்பவர்களை கூட கரையேற்றி வாழ்வு அளிப்பவர்கள் பைரவர். பைரவரின் உடலில் ஒன்பது கோள்களும் பன்னிரண்டு ராசிகளும் இருபத்தேழு நட்சத்திரங்களும் அறுபத்தி நான்கு யோனிகளும் அதாவது யோகினிகளும் அமர்ந்திருப்பதாக பழம்பெரும் புராணங்கள் கூறுகின்றன. காலத்தை நிர்வகிக்கும் இவரிடமிருந்தே திருவாக்கியம் மற்றும் திருக்கணித பஞ்சாங்கங்கள் உருவானதாக சொல்லப்படுகின்றன. இவரே சகல சிவாலயங்களின் காவல் தெய்வம். இரவு நடை சாத்தும் போது மொத்த கோவில் பாதுகாப்பும் திறவுகோல் இவரிடமே ஒப்படைக்கப்படும் என்பது ஐதீகமாகும். சிவன் சொத்து அனைவருக்கும் காவலாளி பைரவரேதான். பைரவரை வழிபடாமல் சிவ வழிபாடு முழுமை பெறாது. மறுபிறவி இல்லாத பெருவாழ்வு தருபவர் கால பைரவர். இவர் காலத்தை மாற்றும் சக்தி கொண்டவர் என்பதனால் வாங்கு அதாவது வாங்குவோரின் பாவ புண்ணியங்களை அழிக்கும் ஆற்றல் இவருக்கே உரியது. மகா பைரவர் அஷ்ட திசைகளையும் காக்கும் பொருட்டு அஷ்ட பைரவராகும். தர்மத்தை நிலைநாட்ட அதர்மத்தை ஒழிக்க உதவும் அறுபத்தி நான்கு விதமான பணிகளை செய்ய அறுபத்தி நான்கு வித பைரவர்களாக உருவானதாக நம்பப்படுகின்றன. முக்கியமாக பைரவரை நினைத்து பைரவ மந்திரங்களை பக்தி சிரத்தையுடன் இருபத்தேழு முறை கூறி வழிபட வேண்டும். அதேபோல் மாலை வேளையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளாக பரமல் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று பைரவர் சன்னதியில் நெய் விளக்கேற்றி முக்கியமாக பைரவர் மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை கூறி வழிபட தீவினைகள் நீங்கும். குறிப்பாக மரண பயம் நீங்கும், வறுமை ஏற்படாமல் காக்கும், நவகிரக தோஷங்கள் நீங்கும். முடிந்தவர்கள் முக்கியமாக பைரவருக்கு சிகப்பு நிற வஸ்திரம் அணிவித்து செவ்வரளி மலர்கள் சமர்ப்பித்து செவ்வாழை பழம் நெய்வேத்தியம் வைத்து தேங்காய் அல்லது பூசணிக்காயில் நெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். இதனால் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி இன்பம் பெருகும். நம்மை எதிரிகளிடமிருந்து உடன் இருந்தே தீமை விளைவிக்கும் துரோக சிந்தனை கொண்டவர்களிடமிருந்தும் மந்திர தந்திரங்களால் விளையும் தீமைகளில் இருந்தும் நம்மை காப்பவர் பைரவர் மூர்த்தி. நமது செல்வம் கொள்ளை போய்விட்டாமலும் வீண் விரயம் ஆகாமலும் தடுத்து அந்த செல்வங்களால் மகிழ்ச்சி அடைய துணை நிற்பவர் பைரவமூர்த்தி. மேலும் அவர் வழக்குகளில் வெற்றி தருவார். தீய வழியில் சென்று விடாமல் தடுத்து கொள்வார் நம்முடைய பைரவர். பைரவரை வழிபட்டால் பிரம்ம ஹத்தி தோஷம் நீங்கும், யம பயம் இருக்காது, திருமண தடை அகலும், சந்தான பாக்கியம் கிடைக்கும் என்கிறது ஞான நூல்கள். பிரம்ம ஹத்தி தோஷம் என்பது ஒருவரை கொலை செய்வதால் ஏற்படும் தோஷமாகும். யம பயம் நம் மரணத்திற்காக பயந்து கொண்டிருப்பது. திருமணம் தடை, திருமணத்தை தடைப்படுத்தி கொண்டே இருக்கும் ஏதேனும் ஒரு செயல். ஆதலால் இந்த செயல்களை அனைத்தையும் போக்கும் என்பது ஐதீகமாகும். எதிரிகளால் ஏற்படும் தொந்தரவுகள் நீங்கும், துஷ்ட சக்திகளின் பாதுகாப்பில் ஏற்படாமல் காக்கும், ஆபத்துகளை அறவே நீக்கும், தந்திரங்கள் பீடைகள் ஒழியும், தொழில் வியாபாரங்களில் நஷ்ட நிலை நீங்கி லாபங்கள் பெருகும், பணம் பொருள் ஆகியவற்றின் சேமிப்பு அதிகரிக்கும், திருமணம் தாமதமானவர்களுக்கு நல்ல முறையில் திருமணம் நடைபெறும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்க பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். குறிப்பாக பைரவரை அஷ்டமி நாட்களில் வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து கஷ்டங்களையும் பைரவர் நீக்கி அருள் பாலிப்பார் என்பதே முழு ஐதீகமாக இன்றளவும் இருக்கிறது. பைரவரை மனம் குளிர வழிபட வேண்டும். முக்கியமாக அவருக்கு எள் எண்ணெய் மற்றும் அனைத்து நல்ல எண்ணெயில் தீபம் ஏற்றலாம். கால பைரவர் இந்துக்கள் மற்றும் பௌத்தர்களால் வழங்கப்படும் ஒரு சைவ மற்றும் வஜ்ரயான தெய்வமாகும். சைவ மதத்தில் அவர் சிவனின் சக்தி வாய்ந்த வழிபாடு அல்லது அவதாரம். காஷ்மீர் சைவ மதத்தின் பாரம்பரியத்தில் பைரவர் பரம யதார்த்தத்தை பிரதிநிதிப்படுத்துகிறார் என சொல்லப்படுகிறது. குறிப்பாக பைரவரை மனதில் நினைத்து கொண்டு வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்தும் நன்மையாகவே முடியும் என்பது ஐதீகமாகும். கால பைரவர் என்றாலே பயத்தை நீக்குபவர் என பொருள். சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த ருத்ர வடிவங்களில் ஒன்றுதான் கால பைரவர். இவர் காலத்தை கட்டுப்படுத்தும் வல்லமை படைத்தவர் ஆவார். கருப்பான உக்கிரமான தோற்றம் கொண்ட கால பைரவரின் வாகனமாக நாய் உள்ளது. நின்ற கோலத்தில் நான்கு திருக்கரங்களுடன் உடுக்கை, கயிறு, திரிசூலம், மண்டை ஓடும் ஆகியவற்றை வைத்தபடி காட்சி தருகிறார். கால பைரவர் தீய சக்திகள் மற்றும் செய்வினை, பில்லி சூனியம் ஆகியவற்றை அகற்றி வல்லவர். கால பைரவரை வழிபடுபவர்கள் தீய சக்திகளின் பிடியிலிருந்து விடுபடுவார்கள். கால பைரவாஷ்டமி, தேவ தேய்பிரை அஷ்டமி, பைரவாஷ்டமி ஒரு நாட்களில் கால பைரவரை வழிபடுவது சிறப்புமிக்கது. கால பைரவரை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் வளர்பிறை தேய்பிறை அஷ்டமி திதிகள் ஆகும். இந்த நாள் காலபைரவர் கோயில் அல்லது சிவன் கோயில்களில் உள்ள பைரவர் அல்லது கால பைரவர் சன்னதிக்கு சென்று வழிபட்டு வர அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். கால பைரவருக்கு சௌமுக விளக்கேற்றி வழிபடுவது மிக உகந்ததாகும். சௌமுக விளக்கு என்பது நான்கு புறமும் தீபம் கொண்ட விளக்காகும். இதில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபட வேண்டும். மிளகு சேர்த்த உளுந்தவடை, தயிர் சாதம் ஆகியவற்றை கால பைரவருக்கு நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வேண்டும். கால பைரவரை செவ்வரளி மலர் சூற்றி வழிபட வேண்டும். அனைத்து விதமான பயங்களையும் போக்கக்கூடியவர் கால பைரவர். இவர் தீமைகளை அழித்து நன்மைகளை வழங்கக்கூடியவர் ஆவார். கால பைரவாஷ்டகம் சொல்லி வழிபடுபவர்கள் செய்வினை கோளாறுகள் இருந்து விடுபடுவார்கள், நோய்கள் தீரும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.